அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, என் அழகு பிள்ளையே, என் ஆசை பிள்ளையே, என் அறிவு பிள்ளையே, என்னுடைய என்னுடைய தகுதியான தன்னம்பிக்கையான பிள்ளையே, உனக்கு ஏன் இன்றைக்கு இந்த கவலை? ஏனடா இந்த வாழ்க்கை என்று ஏன் நினைக்கிறாய்? மாறும், மாறும், இந்த நிலைமை மாறும். எத்தகைய துன்பத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த நிலை மாறும். அது மாறுகிறதோ இல்லையோ நான் மாற்றித் தருவேன். அடிக்கடி அப்பா சொல்லுகிறேன் உனக்கு, மாற்றம் நிகழும், மாற்றம் நிகழும். மாற்றம் ஒன்றே நிலையானது. மாறாதது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. உனக்கு இப்பொழுது துன்பம் இருக்கலாம். நேற்று நேற்று இன்பமாக நீ இருந்திருக்கலாம். அந்த நேற்று அந்த இன்பம் எப்படி உனக்கு ஓடிப்போனதோ அதுபோல இன்று இருக்கிற இந்த துன்பமும் உன்னை விட்டு ஓடிப்போகும், ஓடிப்போகும். என்ன இந்த வாழ்க்கை, அட என்னடா இந்த வாழ்க்கை என்று ஒரு காலம் எண்ணி விடாதே. இறுதி வரை போராடு, இறுதி வரை போராடு. இறுதியில் மாறிய ஆட்டங்கள் எத்தனையோ உண்டு, எத்தனையோ உண்டு, ஏராளம் உண்டு. அளவு கடந்த கஷ்டத்தை நீ அனுபவிக்கிறாய். அதை அனுபவிக்கிறோமே என்று வருத்தம் அடையாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கிறது, கவலைப்படாதே. அதை அனுபவிப்பதற்காகவாவது உயிரை கையில் பிடித்து கொண்டு வாழ்நாளை தள்ளி கொண்டிரு. உனக்கு முதல் முறை கஷ்டம் வருகின்ற பொழுது அழுவதற்கு தோன்றியது. அதுவே சில முறை தொடர்ந்து வந்தபொழுது விரக்தியும் வெறுப்பும் வந்தது. ஆனால் கஷ்டங்கள் மட்டுமே வாழ்க்கை என்கின்ற அந்த நிலை வந்தபொழுது கடைசியில் உனக்கு சிரிப்புத்தான் வந்தது, சிரிப்புத்தான் வந்தது. அந்த சிரிப்பையும் அப்பா அப்பா பார்த்து விட்டேன், பார்த்து விட்டேன். இதை பார்த்து கொண்டு சும்மாவா இருக்கிறாயப்பா என்று நீ கேட்கிறாய்.
அப்பா சும்மா இருப்பேனா? நான் உனக்கு ஒரு ஆசிரியர் போல, நல்ல கெட்டிக்கார மாணவனுக்கு கஷ்டமான கணக்கை கொடுப்பது போல உனக்கு சிரமமான வாழ்க்கையை கொடுத்து உன்னை புடம்போட்ட தங்கமாக மாற்றிக்கொண்டிருக்கிறேன். ஒருவேளை புத்திசாலி இல்லாத மாணவனாக இருந்தால், நீ இருந்திருந்தால் உன்னை ஒரு ஓரமாக உட்காரப்பா, யாரையும் தொந்தரவு செய்து விடாதே என்று சொல்லி உட்கார வைத்து விடுகின்ற அந்த ஆசிரியரை போல உன்னை ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் என்று ஒரு நிலைக்கு உன்னை உயர்த்த விடாமல் அப்படியே இருந்திருப்பேன். நான் தான் உன்னை புடம்போட்ட தங்கமாக மாற்ற இருக்கிறேனே. கஷ்டத்தை பார்த்து வளர்ந்த வளர்ந்தவர்களை விட அந்த கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அசையும் ஒவ்வொரு அசைவும். உனக்கும் வாழ்க்கையினுடைய இந்த சிரமங்கள் நன்றாக தெரியும். ஆகையினால் நீ அதிலிருந்து வென்றாக வேண்டும். இந்த முறை கண்டிப்பாக வென்று ஆக வேண்டும். நீ வெற்றி பெறுவாய், நீ வெற்றி பெறுவாய். ஏண்டா இந்த வாழ்க்கை என்கின்ற பொழுது இதை கவனித்தாய். மாறும் இந்த நிலை என்று நீ மாறாமல் இருந்த பொழுது வெற்றி பெறுகிறாய். அப்பா உனக்கு சொன்ன இந்த வார்த்தைகளை கடைபிடித்து கொண்டு வா. எப்பொழுதும் நீ வெற்றியோடு இருப்பாய், வெற்றியோடு இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.